ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணித்திருக்கிறீர்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான செய்தியை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதனை நாம் மனப்பூர்வமாக உணர்ந்தோம் என்று சொன்னால் ஒரு காலம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்த விதமான கஷ்டங்களை கொண்டும் துன்பங்களை கொண்டும் நாம் தளர்வு ஆக மாட்டோம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உபதேசம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் பொன்னாலான எழுத்துக்களிலே எழுதி வைக்க வேண்டிய உபதேசம். சாதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அனைத்துமே பொன்னாலான ஏட்டிலே எழுதி வைக்க வேண்டியதுதான். இது இன்னும் கொஞ்சம் சிறப்பானது. கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பாக அமர்ந்திருக்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஆத் இப்னு ஜபலை அழைக்கிறார்கள். முஆதே லப்பேக் யா ரசூலல்லாஹ், சொல்லுங்கள் நான் காத்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, உனக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னால் அல்லாட்ட கேளு, ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள். அது என்ன அப்படின்னா, உனக்கு கிடைக்கக்கூடிய ஒன்றை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து தடுக்க நினைத்தாலும் அதனை அல்லாஹு தாலா உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எழுதியிருந்தால் அதை தடுக்க முடியாது. பாருங்க, நம்ம நினைக்கிறோம் ஏதாவது வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இன்னார்னால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு, இவர் இல்லைன்னு சொன்னால் எனக்கு அது கிடைச்சிருக்கும், இல்லைன்னா ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, நான் அந்த விஷயத்தில் கொஞ்சம் தடுமாறிட்டேன், அதனால தான் எனக்கு கிடைக்கல என்று நாம் மனத்திலே கஷ்டப்படுவதை பார்க்க முடியும். நிமிஷம் அழகான சொல்லிட்டாங்க, முஆத் புரிந்து கொள், உமக்கு அல்லாஹ் ஒன்றை தர விதித்திருந்தான்னு சொன்னால் அதை உலகத்தில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து கொடுக்க நினைத்தாலும் தடுக்க நினைத்தாலும் தடுக்க முடியாது. சரி, இப்போ அல்லாஹ் தஆலா நமக்கு ஒன்றை தர எழுதியிருக்கின்றான், நாடிருக்கின்றான், விதியில் உள்ளது.
அப்போ அதனை உலகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து தடுத்தாலும் தடுக்க முடியாது. அப்போ என்ன, அல்லாஹ் கொடுக்க நினைத்ததை யாரும் தடுக்க முடியாது, தடுத்ததை யாரும் கொடுக்க முடியாது. உலகத்தில் உள்ள அந்த வாழ்க்கையில் உள்ள நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சபப் அப்படின்னு சொல்றது காரண காரியங்கள். காரண காரியங்கள் ரொம்ப அவசியம், முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் நடக்கும் எழுதுனபடி தான் நடக்கும் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. அப்படி சொல்ல வரவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு சொல்லியிருக்கிறாங்க, நீ அல்லாஹ் மீது எப்படி நம்பிக்கை வைக்க வேண்டும் தெரியுமா? ஒட்டகத்தை கட்டி போட்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த காலத்தில் ஒட்டகம் தான் பெரிய சொத்து அவங்களுக்கு. ஒட்டகத்தை அவுத்து விட்டுட்டு நான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறேன்னு சொல்கிறது உண்மையாக நம்பிக்கை ஆகாது. இப்போ என்ன, ஒட்டகத்தை கட்டி போட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாக என்ன செய்யணும், அல்லாட்ட நம்பிக்கை வைக்கணும். செய்ய வேண்டிய காரியங்களை சரியாக செய்து விட்டு நம்ம என்ன செய்யணும், நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பது இன்றைய முழுமையான கருத்து. ஆக அன்பிற்கினியவர்களே, அப்போ அந்த அதிசயம் சொல்கிறாங்க, ஏழை மறைந்து கொள், விதி எழுதிய அந்த காகிதம் என்னாச்சுன்னு சொன்னால் உலர்ந்து விட்டது. நம்ம பேனா எடுத்து எழுதுகிறோம் பேப்பரில், அது என்ன செய்யும், உடனே உலர்ந்துடும். பேனா உயர்த்தப்பட்டு விட்டது, இனிமேல் அதை அடிக்காது, போய் திரும்ப அடிக்க மாட்டோம், அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது தக்தீரில் நமக்கு விதியில் என்ன எழுதப்பட்டதோ அது முடிவாகி விட்டது. அதனால் நீ வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த இது நமக்கு பெரிய ரகசியம். நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், முயற்சி செய்கிறோம், நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய நாட்டை எப்படி கிடைக்கல போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த ரகசியத்தை மட்டும் நீ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளோ பெரிய துக்கங்கள் வந்தாலும், எவ்வளோ பெரிய துயரங்கள் வந்தாலும் அதை கடந்து போயிட்டு இருப்பீங்க. அதான் முக்கியம், கடந்து போகிறது முக்கியம். ஒரு மன்னர் இருந்தார். அவர் என்ன செஞ்சார் சொன்னால், அவரை பார்க்க ஒரு பெரிய சாது வந்தார், ஒரு பெரியவர் வந்தார். அவர்கிட்ட உபதேசம் கேட்டார், எனக்கு ஒரு உபதேசம் செய்யுங்க அப்படின்னார். அவர் என்ன செஞ்சார், ஒரு பேப்பர் எழுதி இதை பத்திரமா வைத்துக்கொள், இதை நீ இப்போ திறந்து பார்க்காத, எப்போ உனக்கு கஷ்டம் வருதோ அப்போ திறந்து பாருங்கிறார். அது ஒரு டப்பியில் போட்டு கொடுத்துறாரு. அவர் வச்சுக்கிறார். சரி, பெரியவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போர் வருது. அந்த போரில் தோற்று போயிட்டார். உயிருக்கு பயந்து ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிருக்கிறாரு. அப்போ அவருக்கு ஞாபகம் வருது, அவர் எப்பவுமே அந்த இதை அவர் கையில் பத்திரமா வச்சுருப்பார். ஒரு கஷ்டம் வரும்போது இந்த பெரியவர் சொன்னார் எடுத்து இதை படித்து பார்க்குறாரு. அதில் என்ன எழுதிருக்கு தெரியுமா? இதுவும் கடந்து போகும். என்ன செஞ்சிருக்காங்க? இதுவும் கடந்து போகும். அப்போ நினைக்கிறாரு, இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்திருக்கு, இது கடந்து போகுமா? அப்போ என்ன செய்றாரு, அவருக்கு ஒரு மனசில் ஒரு ஆர்வம் வருகிறது. தன்னுடைய படையெல்லாம் ஒன்று சேர்த்து முயற்சி செஞ்சு செய்றார். திரும்ப சண்டை போட்டு ஜெயிச்சிடறாரு. பின்னாடி அந்த பழைய நிலைக்கு வந்துடுறார். வந்த பிறகு அதுக்கப்புறம் அவரை அந்த பெரியவர் சொன்னார், நீ நல்ல உனக்கு சந்தோஷமாக இருக்கும்போதும் அதை பாரு, கஷ்டம் இருக்கும் அவர் திரும்ப பார்க்குறாரு, இதுவும் கடந்து போகும். அப்போ நம்ம நினைக்கிறாரு, நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையும் தீமையும் மாறி மாறி. அப்போ நம்ம நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது நல்ல விஷயம் செய்து கொள்ள வேண்டும், இதுவும் கடந்து போகும். ஒன்றும் அவர் சரியான முறையில் அதை பாதுகாக்கலைன்னு சொன்னால் திரும்ப பழைய நிலைமைக்கு வந்துடுவார். இல்லைன்னா அவர் கிடைத்த அந்த செல்வங்களை நல்ல வழியில் பயன்படுத்தலைன்னு சொன்னால் திரும்ப அதுக்கு என்ன செய்ய முடியாது, யாருக்குமே கொடுக்க முடியாத சூழ்நிலை. இப்போது நல்ல செல்வங்கள் இருக்குது, ராஜாவாயிட்டார், ஏழைகளுக்கு உதவி செய்ய முடியும். அப்போ என்ன செய்யலாம், சம்பாதிக்கலாம், இறைவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ள முடியும், அதிக இதுவாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இதுவும் கடந்து போகும். சில சமயம் அவர் இறந்துட்டாருன்னு சொன்னால் அந்த சொத்து எல்லாம் யாருக்கு போகும்? அவருடைய பிள்ளைகளுக்கு போகும். அவர் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போது இதுதான் விஷயம். கஷ்டம் வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அந்த கஷ்டம் வந்துருச்சே என்ன செய்யக்கூடாது, நம்ம அதிலே மடங்கி நிற்கக்கூடாது. நம்ம எத்தனையோ பேர் வாழ்க்கையை பார்த்துருக்கின்றோம், அதாவது படித்திருக்கின்றோம். தண்டவாளத்தில் போய் தலையை வைப்போமா அப்படின்னு வச்சுட்டு சரி முயற்சி செஞ்சு பார்ப்போமேன்னு வந்தவங்க, அந்த மவுத்திலிருந்து திரும்பி வந்தவங்க மிகப்பெரிய வெற்றிலாக இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்றாங்க, என் வயிற்று முடிஞ்சு போச்சு, நான் முடிஞ்ச மாதிரி நினச்சி என்ன செய்கிறேன், நான் உழைப்பு செய்யணும், உழைப்பு செய்வாங்க, மிகப்பெரிய வெற்றியாளர் மாறுவாங்க. ஆகவே எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் என்ன செய்யணும், நம்ம இறைவன்கிட்ட கேட்டு நாம் முயற்சி செஞ்சோம்னு சொன்னால் அது வெற்றி நிச்சயமாக மாறி அல்லாஹ் மாற்றி கொடுப்பான், கஷ்டங்களையும் மாற்றி கொடுப்பான். அது விதியை மாற்றக்கூடிய ஒரு சக்தி எதுக்கு இருக்குன்னு சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, துவாவுக்கு இருக்கிறது. இன்ன துவா இரத்துல் கலா, துவா ஆகப்பட்டது விதியை மாற்றக்கூடிய சக்தி இருக்குன்னாங்க. நமக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு, அது நடக்க போகுதுன்னு சொன்னால் நம்ம துவா செஞ்சு மாற்றிக்கலாம். அன்பிற்கினியவர்களே, இந்த விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் அது அல்லாஹ் நாட்டுப்படி தான் வரும். அந்த பிரச்சனைலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு ஒரே வழி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்து வர்றது தான். அதனால் நம்ம என்ன வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு சொன்னால், அல்லாஹ்விட்ட உதவி பெறணும்னு சொன்னால் 5 நேரம் தொழுகை அந்த நேரம் தொழுங்க. சுன்னத்தான் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுக முயற்சி செய்யுங்க. வாய்ப்பு இருந்தால் தஹஜ்ஜத் தொழுங்க. தஹஜ்ஜத் என்பது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய தஹஜ்ஜத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் அது உங்கள் வாழ்க்கையில் பிடிங்க. பிடித்துட்டு நீங்கள் டெய்லி காலை மாலை 11 தடவை சலவாத், 11 தடவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், 11 தடவை அலும் சுரா ஓதி தண்ணியில் ஊதி துவா செய்யுங்க. யா அல்லாஹ், என்னுடைய பரக்கத்தை கொண்டு எனக்கு முழுமையான ஆரோக்கியம் தருவாயாக, என்னுடைய கஷ்டங்களை நீக்குவாயாக. அதாவது எப்படி துவா செய்யணும்னு சொன்ன, யா அல்லாஹ், நான் ஓதி இந்த சூறாக்களுடைய சலவாத்துடைய பரக்கத்தை கொண்டும் ரகசியங்களை கொண்டும், அதுக்கு ரகசியங்கள் எல்லாம் மறைத்து ஏற்பட்ட ரகசியங்கள் மறைந்திருக்கிறது. ஆன்மீகவாதிகள் அதில் என்ன செய்ய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரகசியங்களை கொண்டு எனக்கு முழு ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ பெரிய நோயாக இருந்தால் குணமாயிரும், முழு ஆரோக்கியம் தருவாயாக, பிரச்சனையிலிருந்து வெளிப்படுத்துவாயாக, எனக்கு தேவையை நிறைவேற்றி தருவாயான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நடக்கும், நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நம்முடைய அனைத்து தேவைகளை நிறைவேற்றி இம்மை முறையில் வெற்றி பெற்ற கொடுத்தில் ஆக்கி அருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்துன்னு சொன்னீங்கன்னா நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.